மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து திரும்பவும் பழையபடி வந்து பிளானை போட தான் ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மல்லியை கொஞ்சம் விட்டாலுமே வந்து வேறு ஒன்று யோசிப்பா, நம்மளை பற்றி யோசிப்பா, என்னை எப்படி மாட்ட வைக்கலாம் அப்படின்னு யோசிப்பா. அது மட்டும் இல்லாமல் நான் யார் என்ன அப்படின்றத வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவா. அதனால் அவளுக்கு கொஞ்சம் கூட கேப் விடாத அவளை ஃபீல் பண்ண வைக்கணும், இல்லை கஷ்டப்பட வைக்கணும் அப்படின்றதுக்காக விஜய் வந்து அவளுக்கு ஒரு துரும்பு சீட்டாக இருக்கா. விஜய் கூட நம்ம பேசினாலோ நம்ம கிட்ட போனாலோ வந்து மல்லி ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன் ஆகிடுவா டவுன் ஆகிடுவா. அதுக்கப்புறம் வந்து நம்மளை பற்றி கொஞ்ச நாளைக்கு யோசிக்க மாட்டா அப்படின்றதுக்காக அங்கேருந்து வந்ததும் அடிப்பட்ட மாதிரி எனக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தீவிரமாக வந்து கத்திட்டு அழுந்துட்டு இருக்காங்க. எதுனா என்ன ஏதுன்னு தெரியாமல் விஜய் வந்து ஓடி வராரு. ஓடி வர்றது மட்டும் இல்லாமல் எனக்கு கையில் அடிபட்டிருக்கு, எனக்கு கை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. விஜயும் அதை நம்பிட்டு கையை பிடிச்சி நீவி விட்டுட்டு தலையில் வச்சு எல்லாம் கொஞ்சிட்டு இருக்காரு. இதை பார்த்து அன்னபூர்ணிக்கு வந்து கோவம் வந்துருச்சு. இது என்ன மாப்பிள்ளை நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இட அந்த இடத்துல அன்னபூரணி வராமல் மல்லி வந்திருந்தா என்ன நிலமை? அவங்க அப்படி உக்காந்துட்டு கொஞ்சிட்டு கொலாவிட்டு இருக்கிறத பார்த்தா மல்லிகை வந்து மனசே இருந்திருக்காது. என்னடா இது இப்படி எப்போ பாரு மல்லிகே வந்து வந்து சுற்றி அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அன்னபூரணிக்கு அதை பார்த்ததுமே கோவம் வந்துருச்சு. ஏன்னா வந்து தான் பொண்ணு இருக்கிற வேண்டிய இடத்துல இவ இருக்காளே அப்படின்றது அன்னபூரணிக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. வந்ததும் வந்து விஜய் வந்து மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு ரேணுகாவோட கையை பிடிச்சி முறுக்கி விட்டுட்டாங்க. இதுதான் வேணும், மல் ரேணுகா மாதிரியான ஆளுக்கு வந்து அன்னபூர்ணி தான் தேவையே தவிர மல்லி மாதிரி ச மல்லி மாதிரி சாஃப்டாக பேசி பார்த்துக்கலாம், பொறுமையாக இருக்கலாம் அப்படின்ற ஆளே தேவையில்லை. எடுத்த உடனே களத்தில் இறங்கி அழுத்துடணும். கை வலிக்குதா கை வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையை பிடிச்சி முறுக்கி விட்டுட்டு இருக்காங்க. இப்போது அங்கே கூப்பிட்றதுக்கு விஜயும் இல்லை, வேறு யாரும் இல்லை அப்படின்றதுனால வந்து என்னென்னமோ அன்னபூர்ணி வந்து செஞ்சு விட்டுட்டாங்க. ரேணுகாக்கு இது ரொம்ப தேவை தான். எப்போ பாரு மல்லியை கஷ்டப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட சேர்ந்துட்டு பேசிட்டு கொஞ்சிட்டு இருக்கிறது. இதை பார்த்தா மல்லி வந்து ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றது அன்னபூர்ணிக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரேணுகா வந்து திரும்ப திரும்ப அதையே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து நம்மளை பற்றி யோசிக்கக்கூடாது, கொஞ்சம் கேப் விட்டாலும் ஏதாவது ஒரு பிளானை போடுவா, நான் யார் என்ன அப்படின்றது கண்டுபிடிச்சிருவா. அதனால் வந்து அவளை நம்ம எப்பயும் யோசிக்க விடாத மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மென்டலி இல்லைன்னா எமோஷ்னலி வந்து நல்லா அடிக்கிறாங்க. அதுக்கும் தகுந்த மாதிரி மல்லி வந்து அதை பார்த்து கஷ்டப்பட்டுடுறாங்க. அதை பற்றி யோசிச்சுட்டு அதை பற்றி ஃபீல் பண்ணிட்டு அழுந்துட்டு உக்காந்துடுறாங்களே தவிர அவள் யார் என்ன அப்படின்றது யோசிக்காமல் விட்டுறாங்க. திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து ரேணுகாவை கண்டே பிடிக்க முடியாது. அவளும் டெய்லி இப்படியே தான் பண்ணிகிட்டு இருப்பாள். மல்லிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு எதுவும் பண்ண முடியாத நிலைமைக்கே வந்து இந்த ரேணுகா வந்து தள்ளி விட்டுறா. மல்லி இப்படி இருக்காதீங்க ப்ளீஸ், கொஞ்சமாச்சும் வந்து அதை விட்டு வெளியே வந்து இவளை யார் என்ன அப்படின்றத வந்து விஜய்க்கும் கதிரேசனுக்கும் சொல்லி புரிய வைங்க. உங்களால் மட்டும்தான் இது முடியும். ஏன்னா மற்றவங்க யார் எது சொன்னாலுமே வந்து ரெண்டு பேருமே நம்ப மாட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்து சொன்னால் வந்து விஜயும் கதிரேசன் வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. இதுதான் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கத்தில் கதிரேசன் வந்து மல்லிக்கிட்ட கெஞ்சிட்ருக்காரு. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளையை நான் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு என்னோட கம்பெனியை வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா வந்து என்கிட்ட இருக்கிறது எல்லாமே என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் என் பேத்திக்கும் தான். இதை தவிர்த்து நான் வேறு யாருக்கு கொடுக்க போகிறேன்? என்கிட்ட இருக்கிறது எல்லாமே நான் சேர்த்து வச்சிருக்கிறது எல்லாமே இவங்களுக்கு தான். மாப்பிள்ளை சொன்னாலே கேட்கவே மாட்டேன்றாரு. அவர் வந்து நம்ம ஆஃபீஸை பார்த்துக்கணும் சொன்னால் கேட்க மாட்டேன்றாரு. இவ்வளோ பெரிய ஆஃபீஸை விட்டுட்டு அவர் போயிட்டு க சம்பளத்துக்கு வேலை பார்க்குறது எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. எதுக்கு அவர் கஷ்டப்படணும் அப்படி இப்படின்னு நல்லா வந்து மல்லிகிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நீ கொஞ்சம் சொல்லு மல்லி, நீ சொன்ன நீ பொறுமையாக சொன்னால் வந்து விஜய் வந்து கேட்டுப்பாரு, நம்ம ஆஃபீஸில் வந்து நம்ம ஆஃபீஸவே பார்த்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காரு. மல்லி வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ டவுட்டு தான். இதுக்கு முன்னாடி இருந்த மல்லி வந்து கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற மல்லி வந்து இந்த இங்கே கம்பெனிக்குள்ளே போனால் தான் என்ன பிரச்சனை நடக்குது, யார் மூலமாக சண்டை வருது, எதுக்காக கடத்துனாங்க அப்படின்றதுக்கு மல்லி வந்து இப்படியும் யோசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாரு, எப்படி இருந்தாலும் கதிரேசனோட மாப்பிள்ளை தான் விஜய், அவங்க பொண்ணுக்காக அவங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து விட்டு கொடுக்கறதுக்கு இப்போ வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து மல்லிக்கு இது தோன்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா வந்து அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒய்ஃப் வந்துட்டாங்க, ரேணுகா வந்துட்டாங்க, அவங்களோட அப்பா வந்துட்டாங்க, எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க, ஏற்றுக்கிறாங்க. இந்த நிலமையில வந்து நம்ம போக வேணான்னு சொல்கிறதுக்கு யார்? நம்ம நம்ம பாதியில் வந்தவங்க பாதியில் போயிடணும், இதுக்கப்புறமும் நம்ம ஒட்டின்னு இருக்கிறது வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு இந்த டைமில் யோசிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து மல்லி இருக்கிற நிலமை அப்படி, விஜயை விட்டும் கொடுக்க முடியாமல், ஏற்றுக்கவும் முடியாமல், விட்டு கொடுத்துட்டு வெளியே போகிறதுக்கும் முடியாமல் க தாங்கி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. மல்லியோட நிலமையில இருந்து பார்க்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து விஜய் கிட்ட வந்து மல்லி சொல்லுவாங்களா இல்லையா, நீங்கள் வந்து கதிரேசனோட அப்பாவோட ஆஃபீஸ்க்கே போயிட்டு வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. அப்படி சொன்னால் வந்து விஜய் வந்து கண்டிப்பாக வந்து ஆஃபீஸ் போவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.